அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் போகுது என்னென்ன விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகுது நீங்க எதிர்பார்த்த மாதிரியான மாற்றங்கள் இருக்குமா இது மாதிரியான பல சுவாரஸ்யமான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லப்படக்கூடிய பலன்கள் ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரலாறு காணாத ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகுது இன்னமும் சொல்ல போனா தனித்துவமாகவும் மாபெரும் வீரனாகவும் நீங்க தான் இருக்க போறீங்கிறது தான் உண்மை நிறைய பேர் சொல்லலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வாங்கின அடி என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும் வேதனை எங்களுக்கு தான் புரியும் இப்படி இருக்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இவ்வளோ சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம் ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கட்டாயமா உங்களுக்கு எழுபது முதல் எண்பது சதவீதம் புதுவிதமான பாசிட்டிவா இருக்க போது ஏன் இப்படி வெற்றி ஏன் இவ்வளோ பாசிட்டிவ்னு சொல்றோம்னா நான்கு கிரகங்கள் ராகு கேது குரு சனி பகவான் இந்த நான்கு கிரகங்களும் உங்களுக்கு மிகவும் சாதகமா இருக்காங்க அதுவும் இன்னொரு விஷயம் என்னன்னா ஒரு கூட்டத்தில் நம்ம நண்பர் எதிரியான எவ்வளோ பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை நமக்கு சுமூகமாக முடியும் போது அளவில்லாத சந்தோஷம் கிடைக்கும் நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம் போலீஸ் பிடிச்சிட்டே இருக்காங்க ஒவ்வொரு தடவையும் நம்ம பயந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா ஹெல்மெட் வாங்கிட்டா தைரியமா போகலாம் இல்லையா போலீஸை பார்த்தா நம்ம அதுக்கப்புறம் பயப்பட வேண்டாம் இல்லையா நம்ம தான் ஹெல்மெட் போட்டிருக்கோமே நம்ம தான் லைசன்ஸ் இருக்கே அப்படின்னு தைரியமா போகிறோம் இல்லையா அந்த மாதிரி உங்களுக்கு இனிமே பயம் தேவையில்லை உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல அதிகமா வந்துடும் சோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய சக்சஸ் கொடுக்க போகுது இந்த வீடியோவை கொஞ்சம் கூட மிஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோவை முழுமையா பாருங்க நிறைய சுவாரஸ்யமான உங்களுக்கு அவசியம் பயன்படக்கூடிய தகவல்கள் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டு பாதியாக பிரிச்சு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத கொடுத்துருக்கோம் திருஷபராசியை பொறுத்த வரைக்கும் பலவிதமா சொல்லலாம் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து செய்யக்கூடிய ராசி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயப்படாத ராசி யார் உதவி கேட்டாலும் செய்யக்கூடிய ராசி அதனால பாதிப்பை அதிகமா சுமக்கக்கூடிய ராசி மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடிய ராசி என்னைக்காவது ஒரு நாள் நம்ம மனசுல இருக்கிறது நடந்துறாதா அப்படிங்கிற ஏக்கத்துல இருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி அன்பர்களே ரிஷப லக்ன நேயர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு மகிழ்ச்சியின் உச்ச கட்டத்துல தொடங்க போகுது காரணம் சனி பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல இறந்து உங்க பத்தாம் வீடான கர்ம தொழில் ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாரா இந்த பத்துல சனி பகவான் இருந்தாலும் சரி குரு பகவான் இருந்தாலும் சரி நிறைய பேருக்கு ஒரு பயம் வந்துடுது ஏன்னா நமக்கு வேலை வாய்ப்பில் ஏதாவது பிரச்சனை வருமோ நம்ம குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வருமோ நெகட்டிவ் வருமோ அந்த மாதிரியான பயம் நிறைய பேருக்கு இருக்கு அந்த சனி பகவான் உங்கள் சுயஜாதகத்திலேயே பத்தாம் வீட்டில் தான் இருக்கார் பத்தாம் வீட்டு அதிபதியும் சனி பகவான் தான் பாக்கியாதிபதியும் சனி பகவான் தான் கால புருஷ தத்துவத்தின் படி அவரே பத்துக்குரியவரும் அவரே இப்போ ஒன்பதுக்குரியவர் பத்துல போய் அமர்ந்தா மகர வீட்டுக்கு அதிபதி கும்பத்துல போய் அமர்ந்தா அது லாபம்தான் நூறு சதவீதம் லாபம்தான் சோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமே இவர் எங்க காலங்கள் மட்டும் என்ன செய்யறாருன்னா அதிசாரமாகி பதினொன்றாம் பாவகத்துக்கு யாரார் அப்படி பார்க்கும் போது அதிசாரமானாலும் சரி வக்கரமானாலும் சரி அங்கே இருந்தாலும் சரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல சனி பகவானால உங்களுக்கு எந்த வித பிரச்சனைகளும் இருக்காது ரொம்ப தைரியமா இருக்கலாம் நீங்க ஒரு எந்த பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி ஜெயிலே இருக்கீங்கனாலும் சரி உங்க மேல குற்றம் இல்லை அப்படின்னா நிரூபணம் பண்றதுக்கு வக்கீலே தேவையில்லை நீங்களே வெளியில வந்துடுவீங்க உங்களுக்கு அதுக்கான அமைப்பு அவ்வளவு சூப்பரா இருக்கு யாரை பார்த்தும் நீங்க இனிமே பயப்படணும் எந்த ஒரு விஷயத்துக்கும் அஞ்சு நிற்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையவே கிடையாது எதிர்த்து நின்று துணிந்து நின்று உங்களுக்கு வெற்றிங்கிற ஒரு வார்த்தையை கண்டிப்பா நீங்களே தைரியமா சொல்லிக்கலாம் அந்த அளவுக்கு உங்க மேல உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை வந்துடும் அடுத்து ராகு கேது ராகு இவ்வளவு நாளா பனிரெண்டாம் பாவகமான ஸ்தானத்துல இருந்தார் நிறைய ரிஷபராசி அன்பர்கள் வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாம் பல பிரச்சனை வீசா சம்பந்தப்பட்ட பிரச்சனை வேலை கிடைக்குமா வேலையை விட்டு அனுப்புற மாதிரியான சுச்சுவேஷன் உண்டாகிறது இப்படி நிறைய விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா அந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்துடும் மனசுல தெளிவான நிம்மதி தைரியம் பிறக்கும் எதை கண்டு நாம பயப்படுறோங்கிறது முக்கியம் எதையும் தாண்டி நம்மளால வெற்றி பெற முடியும்ங்கிறது தான் ரொம்ப முக்கியம் உங்க வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத ஒரு நாளா ஒரு தித்திப்பான ஒரு டேவா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு இருக்க போகுது அடுத்து கேது கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இவ்வளோ நாள் அவர் என்ன செஞ்சிட்டு இருந்தார்னா ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்துல இருந்தார் அதுவும் உங்க லக்னாதிபதி ஆறாம் வீட்டிலேயே இருந்ததுனால உங்களுடைய பவரை குறைச்சிருப்பார் திருமணம் ஆசைப்பட வச்சு உங்களை நெகட்டிவான விஷயத்தில் கொண்டு போய் தள்ளி விட்டுருப்பார் நம்மளா இப்படி ஆசைப்பட்டோம் குழியில போய் விழுந்துட்டோம் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக நமக்குள்ள இருந்திருக்கும் இது எல்லாத்தையும் மீறி கடந்து வெற்றிங்கிற ஒரு பாதைக்கு முன்னேறி செல்லக்கூடிய அமைப்பை அவர் ஆட்டோமேட்டிக்கா ஏற்படுத்துகிறார் இதே மாதிரி கேது வழிவிட்டு உங்க பூர்வ ஸ்தானத்துக்கு போறதுனால தைரியமா இருக்கலாம் எதிரிகளா இருந்தாலும் சரி உங்களுக்கு உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி நீங்க எல்லாத்துக்கும் பாய் பாய் சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கலாம் அவ்வளவு ஒரு பெஸ்டான டைம்னு சொல்லலாம் ரிஷபராசி என்பவர்களுக்கு கடைசியா குரு பகவான் கூட்டத்துல இருக்கக்கூடிய எதிரி நம்ம நண்பனாலாம் எப்படியோ அதே மாதிரிதான் இவ்வளவுனால பிரச்சனையை கொடுத்த குரு பகவான் பிரச்சனைக்குரிய வீட்டுல இருந்த குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டில இருந்து மாறி விரயமோற்ற ஸ்தானத்துல இருந்து பயிற்சியாகி லக்னத்துல வந்து அமர போறார் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு குரு லக்னத்துக்கு வந்துட்டா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது ஒரு பிரச்சனையும் கிடையாது நிம்மதியா இருக்கலாம் ஏன்னா குருதான் உங்களுக்கு லாபாதிபதியும் கூட இருக்கிறதுலயே ரொம்ப பாசிட்டிவான கிரகமான அந்த குரு பகவான் அதுவும் லக்னத்தில் வந்து அமரும் போது உங்கள் ராசியிலேயே வந்து அமரும் போது இனிமேல் நீங்கள் என்ன செய்யலாம்னா ரொம்பவே தைரியமாக இருக்கலாம் குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வைகள் பலம் அந்த விதத்தில் குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார் உங்கள் லக்னத்திலிருந்து ஐந்தாம் வீடு பூர்வ ஸ்தானத்தை பார்க்குறார் அப்போது கேதுவை அவர் டோட்டலாக ஆஃப் பண்ணிடுவார் ஸோ கெடுதலை கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமா இருக்காது அதே மாதிரி கூடவே இருந்து நட்பா பழகி பிரச்சனைகள் கொடுக்கிற வேலையெல்லாம் இனிமே இருக்கவே இருக்காது யாருக்கும் நீங்க பயப்படவே வேண்டாம் நீங்க எடுக்கிறது தான் முடிவு நீங்க செய்யறது தான் வெற்றி நீங்க எடுக்கிறது தான் நல்ல முடிவு எதையும் தனித்துவமா நின்று ஜெயிச்சு எதிலும் வெற்றி பெற முடியுங்கிற ஒரு உச்சபட்ச குறிக்கோள் உங்களுக்குள்ளே இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வேற லெவலில் போயிடலாம் அவ்வளவு ஒரு பெஸ்டான டைம் அவ்வளோ நல்ல டைம்னே சொல்லலாம் எதை கண்டும் இனிமேல் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது அதே மாதிரி குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுடைய குலதெய்வ அருளை அதிகமா ஏற்படுத்தி கொடுப்பார் ஏழாம் வீடு களத்திரஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார் திருமணம் ஆகாத ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் திருமணத்துக்கான அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க செவ்வாயுடைய வீடு செவ்வாயுடைய வீட்டுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைத்து கலத்திரஸ்தானம் பலம் பெறும் போது உங்களை நோக்கி ஈர்ப்பு விசை அதிகமா இருக்கும் லவ் மேரேஜ் கூட சக்சஸ் ஆகும் ஒரு ரிலேஷன்ஷிப் கூட டெவலப் ஆகும் வாழ்க்கையில எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் உங்க திருமண வாழ்க்கையில கட்டாயமா நடைபெறும் நீங்க நினைத்து பார்க்காத சில விஷயங்கள் நினைத்து பார்க்கவும் முடியாத நீங்க யோசிக்காத வாழ்க்கை நிச்சயமா உங்களுக்கு திருப்தியாகவும் மனமகிழ்ச்சியானதாகவும் புதிய உத்வேகத்தையும் கண்டிப்பா ஏற்படுத்தும் ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் குரு பகவான் பாக்கிய பார்வையா பாக்கியஸ்தானம் பலமா இருந்தா இரண்டு யானையே நமக்கு பக்கத்துல இருக்க மாதிரி ஒரு சப்போர்ட் கொடுக்கும் ஏன்னா நம்மளுடைய முதுகு வடம் தண்டு வடம் நம்ம தைரியம் யாருன்னா நம்ம அப்பாதான் தந்தை ஸ்தானம் இது பாக்கிய தந்தை ஸ்தானம் அப்போ இந்த தந்தை ஸ்தானத்தை பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால தந்தைக்கும் நமக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையும் அதே மாதிரி தந்தையால ஆதாயம் அதிகரிக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும் வேலை வாய்ப்புல பதவி உயர்வுங்கிறது அதிகமா ஏற்படும் இன்னமும் சொல்ல போனா வாழ்க்கைனா என்னங்கிற ஒரு தாற்பயம் ஏற்படும் உங்களுக்கும் பசங்களுக்குமா இருக்கட்டும் உங்களுக்கும் பேரண்ட்ஸுக்குமா இருக்கட்டும் இடைப்பட்டு இருந்த கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் ஃபேமிலில இருந்த சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே குறைஞ்சிரும் கோர்ட்டு கேஸு தீர்க்கப்பட முடியாத சில பிரச்சனைகள் கூட தீர்ந்து போயிடும் ஒன்றுமே இல்லாத விஷயம் சாதாரண விஷயத்துக்கு போய் அடிச்சுட்டு நின்றுட்டு மன வருத்தங்கள் வந்திருக்கு அப்படின்னா அது எல்லாமே உட்கார்ந்து பேசினா ஒரு தெளிவான முடிவு கொடுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முன்னுரிமை எடுத்து நீங்கள் ஹெல்த் வைஸ் செக்கப் பண்ணீங்கன்னா அதில் சாதகமான பலன்கள் உண்டாகும் உங்கள் பேச்சில் தெளிவு பிறக்கும் உங்கள் சிந்தனைகள் ரொம்ப கரெக்டாக இருக்கும்னு சொல்லலாம் நீங்கள் யோசிக்கிற விஷயமும் சரி நடக்கிற வேலையும் சரி ஒரே மாதிரி போயிட்டுருக்கும் ஆனால் இவ்வளோ நாளாக நீங்கள் ஒன்று யோசிப்பீங்க அது ஒன்று நடக்கும் ஆனால் இனிமேல் நீங்கள் யோசிக்கிற மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் வாழ்க்கையில் இதுதான் பெஸ்ட்டு டைம் அப்படிங்கிறத விட இதுதான் உங்களுக்கு எதிர்பார்த்த டைம்னு சொல்லலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பாதி சற்று நன்மைகளை கொடுக்கும் ஒரு அறுபது முதல் எழுபது சதவீதம் நன்மைகளை கொடுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செகண்ட் ஆஃப் எழுபது முதல் தொண்ணூறு சதவீதம் லாபத்தை கொடுக்கும் ஒரு விஷயம் நீங்கள் என்ன செய்யணும்னா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யணும் மற்றபடி பிரச்சனை கிடையாது திருமணம் வேலை வாய்ப்பு கல்வி மற்றும் உங்களுடைய தனிப்பட்ட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்துலேயுமே இந்த ஆண்டு வெற்றி உண்டு இந்த ஆண்டு இறுதிக்குள் உங்களுடைய சந்தோஷம் நிச்சயமாக இரட்டிப்பாகும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க அனைவருக்கும் இணைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த புத்தாண்டு உங்களுக்கு எதிர்பாராத மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் கொடுக்க இறைவனை பிரார்த்திக்கிறோம் நன்றி மற்றுமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்